கன்னியாகுமரி ஸ்டைல் முந்திரி கொத்து ஹெல்த். ஏலக்காய் பொடிப்போம் எல்லாத்துக்கும். பொடிச்சிட்டு அந்த தோலை நம்ம தூர தான் போட்டுருவோம். அந்த தோலை இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம லிவிங் ரூம்லேயோ கிச்சன்லேயோ ஒரு டப்பாவில் அப்படி போட்டு வச்சு பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும் வீடு. இதுவும் ஒரு ட்ரிக்கு, சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு. தூசி எதுவும் இல்லாமல் மிதமான தீயில வறுக்கணும். ஒரு சின்ன டிப்பு சொல்லித்தரேன். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சமையலுக்கு ஏலக்காய் எடுப்போம். அந்த ஏலக்காவை எடுத்துகிட்டு அந்த தோலை தூர போடுவோம். அந்த தோலை இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் வரவேற்பறையில் வைங்க. நல்லா மணமாக ஃப்ரெஷ் மணமாக இருக்கும் வீட்டில். அது மாதிரி கிச்சன்லேயும் வைக்கலாம். மீனெல்லாம் சமைக்கும் போதும் வச்சாலும் மீன் வாசனை இல்லாமல் இந்த ஏலக்காய் வாசனை இருக்கும். வாயில் போட்டால் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கணும். எடுத்துருவோம், தட்டில் ஆற வைப்போம். அதே பேனில் 1/3 கப்பு தேங்காய் கொஞ்சமாக வறுத்தெடுத்துருவோம். ஏன்னா ஒரு 10 நாள் வச்சு சாப்பிடும்போது அந்த தேங்காய் போடுறதுனால ஒரு ஊசி போன ஸ்மெல் வந்துடக்கூடாது, நூல் இழுத்துடக்கூடாது. அதனால லேசாக வறுத்தா போதும். இப்போ தேங்காய் வேணாலும் சேர்க்கலாம், எடுத்துடலாம். ஒரு 3 நிமிஷம் தான் வறுத்திருக்கேன். கலர் ஒன்றும் மாறாண்டாம். 1/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை, கல் மண் ஒன்றும் இல்லாதது தான். 1/3 கப்பு தண்ணி ஊற்றேன். நல்லா பாகாவட்டு மாவு செய்யணும். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பத்திரி பொடி தான் எடுத்திருக்கேன், கடையில் வாங்கினது தான். அதை 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்க்க போகிறேன். மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன் போட்டு கொடுப்போம். ஒரு பிஞ்சு சால்ட் போடுவோம். எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். நல்லா திக் பேஸ்ட்டாக கலக்கி வைப்போம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கட்டு. ஏச்சி உடச்சிட்டு வருவோம். சர்க்கரையை நான் அரிச்சிட்டேன். உடைச்சாச்சு. இந்த அளவுக்கு இந்த பாகு கொஞ்சம் விரலில் ஒட்டணும். அப்படி கோரி நம்ம தொட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் ஒட்டணும். அந்த அளவு வரும்போது பயரெல்லாம் போடலாம். ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பயறு போடுவோம், தேங்காய் போடுவோம். வச்சுருக்கேன் ஏலக்காய் போடுவோம். மிக்ஸ் பண்ணிடுவோம். போஞ்சிடக்கூடாது. அவ்வளோதான், இறக்கிடுவோம். இறக்கியாச்சு. இருக்கட்டு, கொஞ்சம் ஆறட்டு.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே எப்போவுமே உறைஞ்சி போகுது ஏசி போடுறதுனால. வெளியில் சூடுனாலும் வீடு கூலாகவே இருக்கிறது. சரி, அப்படி இருக்கட்டு. இப்படி உருண்டை பிடிக்கணும். கையெல்லாம் செவந்து போச்சு. சூடோடு பிடிக்கணும். ஆறுனா உருண்டை பிடிக்க முடியாது. நீங்கள் பார்த்து தொடுங்க, நல்லா சூடு. கையெல்லாம் அப்படியே செவந்து போச்சு. கவனமாக செய்யுங்க. ஆறட்டு, ஆறுனா தான் நல்லா முங்கி பொரிய அளவில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு உருண்டை எடுத்து மாவில் நல்லா கோட் பண்ணி எடுக்கணும். கோட் பண்ணி எடுத்து இப்படி கொத்த முக்கி எதுவும் முதல்ல போடக்கூடாது, கொஞ்சம் வேவிட்டு திருப்பி போடலாம். கவனமாக போடுங்க, எனக்கு ஒன்று பொடிஞ்சிட்டுது. கொஞ்சம் பொடிஞ்சிட்டுது, எடுத்துடலாம். போடுவோம். ட்ரெடிஷ்னல் பலகாரம், ஆனால் ஹெல்த்தியானது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இதுதான் கூடுதல் வீட்டில் அம்மா தீந்து போக போக செஞ்சு போடுவாங்க. முறுக்கு, அச்சப்பம், அது அச்சப்பம் தான் நாங்கள் உங்கள் ஊரில் சொல்லுவோம். அச்சு முறுக்கு, அப்புறம் குழலப்பம், கை முறுக்கு, கை சுத்து முறுக்கு, முட்டை மாவு, ஓட்டு மாவு, இதெல்லாம் தான் எங்களுக்குரிய பண்டம்.
நீங்களும் இதை செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியானது. மூங் தால் ரொம்ப ஹெல்த்தியானது. கூட வெள்ளை எள்ளும் செஸ்மி சீடும் ரோஸ்ட் பண்ணி நம்ம அந்த பயிறு கருப்பட்டியில் போட்டு கிண்டும் போது அதுவும் போடலாம். போட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். சூடாக இருக்கணும், அதே நேரம் அந்த கொதிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தாலும் நல்லா இருக்காது டேஸ்ட்டு.